ஹாய் படிஸ், யூடியூப் நண்பர்களுக்கு வணக்கம். வாழ்க வளமுடன். இன்றைக்கி என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம்னா, எப்படி ஒரு மொபைலில் இருந்து இன்டர்நெட்டை இன்னொரு மொபைலுக்கு கனெக்ட் பண்ணுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு எந்த மொபைலில் வந்து இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்கோ அந்த மொபைலை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு பேஜ் வந்து இது மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி செட்டிங்னு ஒரு ஆப் இருக்கும். அந்த செட்டிங்ஸ் ஆப்பை வந்து டச் பண்ணிங்கன்னா இது மாதிரி தான் ஓப்பன் ஆகும். இதை டச் பண்ண உடனே பாருங்கள், கனெக்ஷன் அண்டு ஷேரிங் இருக்குது பாருங்கள், அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ண உடனே கீழே வந்து பார்த்திங்கன்னா பர்சனல் hotspot இருக்குது பாருங்கள், அதை ஓப்பன் பண்ணுங்கள். பண்ண உடனே பாருங்கள், hotspot செட்டிங்ஸ்லேயே வந்து பாஸ்வேர்டுன்னு இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா பாருங்கள் என்ன பாஸ்வேர்டுன்றது காட்டும். இப்போ பிரகதீஷ் 3 தான் பாஸ்வேர்டு. ஸோ இப்போ பேக் போயிட்டு இன்டர்நெட் ஆன் பண்ணிட்டு hotspot ஐயும் ஆன் பண்ணிவிடுங்க. ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த செல்லுக்கு அந்த கனெக்ஷன் கொடுக்குறீங்களோ அந்த செல்லை எடுத்துக்கோங்க. இந்த செல்லில் காட்டுறேன் பாருங்கள், எந்த ஒரு நெட் கனெக்ஷனுமே நான் கொடுக்கல. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரால் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். wifi connection, net, cellular data எதுவுமே ஆன் பண்ணல. ஸோ இதில் வந்து கூகுளில் போய் டைப் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், நோ இன்டர்நெட்டுன்னு தான் இருக்குது. ஸோ பேக் போயிடுங்க. பேக் போயிட்டு நம்ம wifi connection இருக்குது பாருங்கள், அதை வந்து ஆன் பண்ணுங்கள். நான் இந்த wifi யோட பாஸ்வேர்டு வந்து ஆல்ரெடி கொடுத்துருந்தேன், அதனால வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஈஸியாக கனெக்ட் ஆகிடும். இதே நீங்கள் ஃபஸ்ட்டு தடவை கனெக்ட் பண்ணுறதா இருந்தேன்னா அது பாஸ்வேர்டு கேட்கும், hotspot password. நான் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் பிரகதீஷ் 3ன்னு கொடுத்துருந்தேன்ல, அந்த பாஸ்வேர்டு போட்டு நான் வந்து கனெக்ட் பண்ணிக்கிட்டேன். இதே ஒவ்வொரு செல்லுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த hotspot டில் வந்து பாஸ்வேர்டு வேறு வேறையாக இருக்கும். அந்த பாஸ்வேர்டு என்ன பாஸ்வேர்டோ அதுக்கு ஏற்றாப்புல நீங்கள் செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஓகே கொடுத்தீங்கன்னா உங்கள் செல்லில் வந்து பார்த்திங்கன்னா நெட்டு வந்து கிடைக்க ஆரம்பிச்சிரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த OnePlus நாடுன்ற இந்த ஃபோனோட நெட்டை தான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய மொபைல் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கு. நீங்கள் வந்து கூகுள், யூடியூப்பு, இன்ஸ்டா, வாட்ஸ்அப்னு எல்லா இதுக்குமே இந்த இன்டர்நெட்டை யூஸ் பண்ணிக்க முடியும். இது உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்ப்போம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.